அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி சிம்ம லக்னத்திற்குரிய சுப அசுப கிரகங்களை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். இதுதான் சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு ஆதிபத்திய சுப கிரகங்கள் யார், ஆதிபத்திய அசுப கிரகங்கள் யார் என்பதை அக்கார்டிங் டு பராசர ஹோரா எவ்வாறு சொல்கிறது அப்படிங்கிறத பற்றி நாம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக கன்சல்டேஷன் தேவைப்படக்கூடியவர்கள் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆன்லைன் ஜோதிட பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பமுடையவர்கள் மற்றொரு எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ ஆன்லைனில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. அடிப்படை ஜோதிட பயிற்சி அது ஒரு குரூப்பில் நடக்குது. இன்னொரு குரூப்பில் வந்து ஜாதக கணித முறைகள், திருக்கணித முறைப்படி ஜாதகம் கணிப்பது எப்படி என்ற இரண்டு கோர்ஸ் நடக்குது. அதுக்கு முன்பாகவே திருமண பொருத்தம் சம்பந்தமான கோர்ஸ் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ விருப்பப்படக்கூடியவர்கள் என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு நெகட்டிவ் பிளானட்ஸ் யார், பாசிட்டிவ் பிளானட்ஸ் யார், நியூட்ரல் பிளானட்ஸ் யார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நெகட்டிவ் பிளானட்ஸ் பற்றி பராசர ஹோரா சாஸ்திரா என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல புதன் இந்த லக்னத்திற்கு இரண்டு மற்றும் பதினொன்றாம் பாவக அதிபதியாக வருகிறார். மூன்று ஆறு பதினொன்று கூடிய கிரகங்கள் தீய கிரகங்கள். அதிலும் பதினொன்றாம் இடம் என்பது ரொம்ப பவர்ஃபுல்லான தீய கிரகம் என்ற அடிப்படையில் இரண்டு பதினொன்றுக்கு அதிபதியாக வரக்கூடிய புதன் முதல் தரமான அசுப கிரகமாக இருக்கிறார். சரி, இரண்டாவது சனி. இந்த சனி ஆறு ஏழு கூடிய அதிபதியாக வருகிறார். இந்த இரண்டு ராசிகளும் சனியினுடைய ராசிகள். ஆறாம் பாவக அதிபதி பதினொன்றை காட்டிலும் கொஞ்சம் குறைவான தீய கிரகம் என்ற அடிப்படையில் ஆறாம் பாவக அதிபதியாக வரக்கூடிய சனி ஆதிபத்திய அசுப கிரகமாக இருக்கின்றார். இதுல ஏழாம் பாவகம் என்பது மாரகஸ்தானம் என்ற அடிப்படையில் சனிக்கு கூடுதலான பொறுப்பு மாரகாதிபதி என்ற பொறுப்பும் வருகிறது. இரண்டு ஏழாம் பாவக அதிபதிகள் மாரகாதிபதிகள் என்ற அடிப்படையில் புதன் இரண்டு குடையவர், சனி ஏழு குடையவர் என்பதால் இந்த இரண்டு கிரகங்களும் மாரகாதிபதிகளாக விளங்குகிறார்கள். அடுத்ததாக சுக்கிரன். இந்த சுக்கிரன் சிம்ம லக்னத்திற்கு மூன்று பத்து குடைய அதிபதியாக வருகிறார். மூன்றாம் பாவகம் என்பது மிக குறைந்த வலு உடைய தீய பாவகம் என்ற அடிப்படையில் ஆதிபத்திய அசுப கிரகமாக இருக்கின்றார். மற்றொரு பாவகம் என்பது பத்தாம் பாவக ஆதிபத்தியம் சுக்கிரனுக்கு உண்டு. பத்தாம் பாவக அதிபதியாக சுபர்கள் வந்தால் அவர்கள் ஆதிபத்திய சுப பலன்களை தரமாட்டார்கள், அசுப பலன்களை தருவார்கள். அதாவது தங்களுடைய சுப பலன்களை குறைத்துக் கொள்வார்கள் அப்படிங்கிறதா சொல்றாங்க. சோ பத்தாம் பாவக அதிபதியாக நைசர்கிக சுப கிரகமான சுக்கிரன் இந்த லக்னத்திற்கு மூன்றாவது நிலையில் உள்ள ஆதிபத்திய அசுப கிரகமாக இருக்கின்றார். சரியா? அடுத்தது இந்த லக்னத்திற்கான பாசிட்டிவ் பிளானட்ஸ், அதாவது ஆதிபத்திய சுப கிரகங்கள், ஃபங்க்ஷனல் பெனிஃபிட்ஸ் என்று சொல்லக்கூடிய கிரகங்களை பற்றி பார்ப்போம். அதில் முதல் தரமான சுப கிரகம் அப்படின்னு பார்த்தா செவ்வாய். இந்த செவ்வாய் சிம்ம லக்னத்திற்கு நான்கு குடையவர், அதோடு மட்டுமல்ல ஒன்பது குடையவருமாக இருக்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது மூலத்திரிகோண ஆதிபத்தியம். ஒரு கேந்திரத்திற்கும் நான்காம் இடம் என்ற கேந்திரத்திற்கும் ஒன்பதாம் இடம் என்ற திரிகோணத்திற்கும் அதிபதியாக ஒரே கிரகம் வருவதால் இந்த செவ்வாய் ஃபங்க்ஷனல் பெனிஃபிட் யோகாதிபதியாக வருகிறார். முதல் தரமான சுப கிரகம் சிம்ம லக்னத்திற்கு செவ்வாய். சோ எக்காரணம் கொண்டும் இந்த லக்னத்திற்கு செவ்வாய் கிடக்கூடாது. யோகத்தை தரக்கூடிய ஒரே கிரகம் செவ்வாய். ஏன் என்று சொன்னால் ஒரு கேந்திரத்திற்கும் மற்றொரு திரிகோணத்திற்கும் மிகப்பெரிய திரிகோணம், அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது குடையவர்கள் பெனிஃபிக்ஸ். அது சுபகிரகமாக இருந்தாலும் சரி, பாவகிரகமாக நைசர்கிக பாவகிரகமாக இருந்தாலும் சரி. அப்போ நான்காம் பாவக அதிபதி அசுபராக வந்தால் அவர் சுப பலன்களை அதிகமாக தருவார். ஒன்பதாம் பாவக அதிபதி சுப கிரகமோ அசுப கிரகமோ நன்மையை தரக்கூடியவராக மாறிவிடுவார். அது ஒரு பாயிண்ட். ஆக எந்த அடிப்படையில் பார்த்தாலும் செவ்வாயும் இந்த ஜாதக இந்த லக்னத்திற்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய யோகத்தை தரக்கூடிய முதல் தரமான சுபகிரகமாக வருகின்றார். இரண்டாவது குரு. சிம்ம லக்னத்தை பொறுத்தவரை ஐந்தாம் பாவகம் என்ற மூல திரிகோண வீட்டிற்கும் எட்டாம் இடம் என்ற ஒரு நியூட்ரல் ஸ்தானத்திற்கும், எட்டாம் இடம் என்பது நியூட்ரலில் வலிமை மிக்க ஒரு இடம். ஐந்தாம் இடம் என்பது மூல திரிகோண ஸ்தானமாகி ஒரு திரிகோணமாகவும் வருகிறது. இரண்டாவது வலுவான திரிகோணஸ்தானம் என்ற அடிப்படையில் குரு இந்த லக்னத்திற்கு இரண்டாம் தரமான ஆதிபத்திய சுபகிரகமாக வருகின்றார். சோ இந்த எட்டாம் பாவக அதிபதி என்ற அடிப்படையில் நியூட்ரல் பிளானட்ஸாக இருந்தால், நியூட்ரல் பிளானட்ஸாக இருக்கக்கூடிய எட்டாம் பாவக அதிபதி இந்த லக்னத்திற்கு யோகாதிபதிகளுடன் சேர்க்கை பெற்றிருப்பது நல்ல பலன்களை தரும். ஆக முதல் தரமான யோகாதிபதி யார் அப்படின்னு கேட்டா செவ்வாய். சோ இந்த லக்னத்திற்கு குரு செவ்வாயினுடைய காம்பினேஷன் அல்லது குரு சூரியனுடைய காம்பினேஷன், லக்னாதிபதியுடைய காம்பினேஷன் இருக்கும்போது மிகப்பெரிய யோக பலன்களை எல்லாம் கொடுத்து விடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்ததா லக்னாதிபதி சூரியன் மூன்றாவது நிலையில் அவர் சுபகிரகமாக இருக்கிறார். இவர் லக்னாதிபதியாக இருந்து இருக்கின்றார். வேறு ஆதிபத்தியம் சூரியனுக்கு கிடையாது. எனவே லக்னாதிபதி ஒரு திரிகோணத்திற்கும் ஒரு கேந்திரத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய கிரகமாக இருப்பதால் இவர் மூன்றாவது நிலையில் சுபகிரகமாக கருதப்படுகிறார். ஏனென்றால் லீஸ்ட் பாவகம், அதாவது உள்ளதிலேயே வலிமை குறைந்த பாவகம் என்று லக்ன பாவகத்தை சொல்கிறார்கள். அதை விட ஐந்து பெரிய ஸ்ட்ரெங்தான பாவகம், அதை விட ஸ்ட்ராங்கான பாவகம் ஒன்பதாம் பாவகம். கேந்திரங்களில் ஒன்றை காட்டிலும் நான்கு, நான்கை காட்டிலும் ஏழு, ஏழை காட்டிலும் பத்து வலிமையானது. அந்த அடிப்படையில் லக்ன பாவகத்திற்கும் அதிபதியாக ஒரு கேந்திரமும் ஒரு திரிகோணமும் சேர்ந்த லக்ன பாவத்திற்கு அதிபதியாக சூரியன் வருவதால் மூன்றாம் நிலையில் சுபகிரகமாக இருக்கின்றார். அடுத்தது பனிரெண்டு குடைய சந்திரன். பனிரெண்டாம் பாவகம் என்பது வலு குறைவான நியூட்ரல் பிளேஸ். ஸோ அந்த வலு குறைவான நியூட்ரல் பிளேஸுக்கு அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் இந்த லக்னத்திற்கு யோக கிரகங்களோடு இணைந்திருக்க வேண்டும். அவ்வாறு இணைந்திருந்தால் இவர் நன்மையான பலன்களை தருவார். அப்ப பனிரெண்டு குடையவர் சூரியனோடு இணைந்திருப்பது முதல் தரமான யோகம். செவ்வாயோடு இணைந்திருப்பது, குருவோடு இணைந்திருப்பது, சூரியனோடு இணைந்திருப்பது, இந்த சுபகிரகங்களோட சேர்க்கை என்பது நல்ல முதலீடுகளை, வேகமான முதலீட்டு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது.
நல்ல ஃபாரின் டிராவல்ஸ், நல்ல சுக சௌகரியங்கள், நல்ல அயன சயன போகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த பனிரெண்டாம் அதிபதி விளங்குவார். அதை விட முக்கியமாக மோட்சத்தை தரக்கூடியவர் என்ற அடிப்படையில் இவர் ஆதிபத்திய சுப கிரகங்களோடு இணைந்திருக்கும் பொழுது மோட்சத்தை தரக்கூடிய கிரகமாக மாறிவிடுவார். இதுதான் இதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இதுக்கு அடுத்து இதெல்லாம் வந்து பராசர ஹோரையில சொல்லக்கூடிய ஃபார்முலாவின் அடிப்படையில் சொல்லப்பட்ட விஷயங்கள். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஆதிபத்திய சுப கிரகங்கள் நன்மையை தருவார்களா, ஆதிபத்திய அசுப கிரகங்கள் தீமையை தருவார்களா என்றால் அந்த தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள கிரகநிலைகளை பொறுத்த விஷயமாக அது அமைகிறது அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஆதிபத்திய அசுப கிரகங்கள் அப்படின்னு முதல் தரமான அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய புதனை எடுத்துக்கொள்வோம். இரண்டாம் பாவகம் என்ற மூலத்திரிகோண ஸ்தானத்திற்கும் பதினொன்றாம் இடம் என்ற லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக வருவதால் இந்த உலகிற்கு மெட்டீரியல் பெனிஃபிட்ஸை கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த புதன் தன லாபாதிபதியாக வரக்கூடிய கிரகம் அமைவார். ஸோ இந்த கிரகமானது ஆதிபத்திய சுப கிரகங்களோடு இணையும் பொழுது நன்மையை தரக்கூடிய கிரகமாக மாறிவிடும். ஒரு உதாரணத்திற்கு புதன் பிளஸ் செவ்வாய் சிம்ம லக்னத்திற்கு இணைவார்களேயானால் யோகாதிபதியோடு இணைந்திருக்கக்கூடிய நிலை உருவாகும். இரண்டு நான்கு பாவக அதிபதிகளுடைய இணைவு, இரண்டு ஒன்பது குடைய அதிபதிகளுடைய இணைவு, நான்கு பதினொன்று குடைய இணைவு, பதினொன்று ஒன்பது குடைய இணைவு என்பது மிகப்பெரிய தன லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய காம்பினேஷனாக மாறிடும் இந்த இடத்துல. சரி, இப்போ புதன் குருவோடு இணைகிறார். இது மிகச்சிறந்த ஐந்தாம் பாவகம், இரண்டாம் பாவகம், பதினொன்றாம் பாவகம், ஐந்தாம் பாவகம், இரண்டு எட்டு, பதினொன்று எட்டு, இந்த காம்பினேஷன் பூரா ஒர்க் அவுட் ஆகும். அப்போ பொருளாதார ரீதியான முன்னேற்றம், கேம்பிளிங், ஸ்பெகுலேஷன் போன்றவற்றில் பரிசுகள் பெறுவது, எட்டு பதினொன்று உழைக்காத வருமானம், பதினொன்று விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வது, இது போன்ற விதங்களில் எல்லாம் இந்த குரு புதன் காம்பினேஷன் செயல்பாடு என்பது ஜாதகருக்கு பலன்களை கொடுத்துவிடும். எனவே புதன் ஆதிபத்திய அசுப கிரகம் என்றாலும் இணைந்திருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து அதனுடைய பலன்கள் மாறிவிடும். இது வந்து இணைந்திருந்தால் தான் கிடையாது, ஆஸ்பெக்ட்ஸ் இருந்தாலும் போதும், சமசப்தமான பார்வை இருந்தாலும் இது நன்மையை தரக்கூடிய அமைப்பாக மாறிவிடும். சரி, அடுத்ததாக புதன் பிளஸ் சூரியன்.
இணைவு ஒன்று இரண்டு ஒன்று பதினொன்று ஆகிய காம்பினேஷனை கொடுக்கும். ரெண்டு பிளஸ் ஒன்று அதோட பதினொன்று பிளஸ் ஒன்று. அப்போ ஜாதகரை புத்திசாலியாக, பொருளாதார வளத்தை சொந்த முயற்சியால் பெறக்கூடியவராக, தன்னுடைய திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தக்கூடியவராக, தன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடியவராக, தங்களுடைய லட்சியத்தை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடியவராக ஜாதகரை மாற்றக்கூடிய காம்பினேஷன் தான் இந்த புதன் சூரியனுடைய காம்பினேஷன். ஸோ இப்படி இந்த லக்னத்திற்கு கிரகங்களுடைய சேர்க்கை என்பதை பொறுத்து பலன்கள் மாறுபடக்கூடியதாக இருக்கிறதால் நெகட்டிவ் பிளானட்ஸ், ஆதிபத்திய அசுப கிரகம் என்று சொல்லி அது தீமையை தந்துவிடும் என்று கருதிவிட முடியாது அப்படிங்கிறது இங்க முக்கியமான பாயிண்ட். இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்றேன். ஸோ ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்தே அதனுடைய பலன்கள் எல்லாம் நடைபெறும் அப்படிங்கிறது இங்க முக்கியமான பாயிண்ட். ஸோ அதுக்காக தான் இந்த காம்பினேஷன் நான் போடுறேன். இதே போல தான் மூன்று குடைய சுக்கிரன் பத்து குடைய சுக்கிரன் ஆகி இந்த செவ்வாய் பத்து குடையவர் பத்தாம் இடத்துல இருந்தால் தான் சிக்கல். மற்றொரு ஸ்தானமான திரிகோண ஸ்தானத்தில் இருந்தால் இந்த சுக்கிரன் நன்மையை தரக்கூடியவராக மாறிவிடுவார். மூன்றில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தொழில் ரீதியாக முன்னேற்றத்திற்கு அதிகமாக உழைக்கக்கூடியவராக மாற்றினாலும் இது communication, mass media, creativity, acting, arts, fine arts இது போன்ற விஷயங்களில் எல்லாம் ஜாதகரை தூண்டுதல் தூண்டும். அதன் மூலமாக முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பை இந்த சுக்கிரன் ஏற்படுத்திவிடும். ஆக இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறும். இப்ப ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார் என்றால் சேவை மனப்பான்மை, சேவை செய்யக்கூடிய, வேலைக்கு செல்லக்கூடிய, இருக்கக்கூடிய இடத்தில் வேலை பார்க்கக்கூடியவராக ஜாதகரை மாற்றிவிடும். ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பாரேயானால் கலைத்துறைகளில் ஈடுபாடு. அஞ்சாம் இடம் என்பது ஃபைன் ஆர்ட்ஸ், கலைகள், ஆடல் பாடல், கேளிக்கைகள், என்டர்டைன்மெண்ட், என்ஜாய்மெண்ட் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். ஸோ பத்து குடையவரும் மூன்று குடையவருமான சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது அவருடைய வேலை என்பது ஐந்தாம் இடம் சார்ந்த இடத்தில் வேலை செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஸோ இது முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாறிவிடும். ஏனென்று சொன்னால் ஒவ்வொருவருக்கும் பத்தாம் பாவக அதிபதி தான் ஜீவனத்தை கொடுக்கக்கூடியவர். மிகப்பெரிய கேந்திரங்களுக்கு அதிபதியாக வரக்கூடிய இந்த கிரகம் மூன்றாம் இடத்தையும் அதிபதியாக கொண்டிருப்பதால் ஏற்படக்கூடிய சின்ன உழைப்பு, அதிகமான உழைப்பை செலுத்த வேண்டிய அமைப்பை கொடுத்துவிடும் அப்படிங்கிறத இதுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன டிராபேக். ஸோ இப்படிதான் ஒவ்வொரு கிரகங்களுடைய இணைவிற்கும் நாம் பலன் பார்க்க வேண்டும். எனவே பிருகத் பராசர ஹோரா சாஸ்திராவை பொறுத்தவரை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான். ஆனா இதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்திற்கு ஆதிபத்திய அசுப கிரகங்கள் ஆதிபத்திய சுப கிரகங்களோடு இணைவு பெற்று இருப்பார்களேயானால் அந்த ஜாதகர் மிகப்பெரிய வெற்றியாளராக, மிகச்சிறந்த மனிதராக, பொருளாதாரம் எல்லா விதத்திலுமே மிகச்சிறந்த ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடியவராக மாற்றிவிடும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற ஜோதிட செய்திகளை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் பிரஸ் செய்தால் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் பற்றிய அறிவிப்புகள் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோவை பற்றிய கமெண்ட்டுகளை கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.